Chennai Silks AADI SALE. Latest collections at unbelievable prices. Up to fifty percent offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Thiruvallur.
Vikravandi மாநாட்டில் நீங்க பார்த்திருப்பீங்க, ஒரே ஒரு ரூபா கொடுக்காம பதிமூணு பதினாலு லட்சம் சேர்ந்த ஒரே கட்சி தமிழக வெற்றி கழகம். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கண்டிப்பாக முதலமைச்சராக அமர்வார்கள் என்று இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நம்முடைய உயிர், மூச்சு, நாடி அனைத்தும் தலைவர் தளபதி தான். தேனி மாவட்டம்னாலே பாசத்திற்கும் வீரத்துக்கும் பேர் போன ஒரு மாவட்டம். பாசத்தை பார்க்கணும் அப்படின்னா தேனி மாவட்டத்துல வந்தாலே போதும். இங்க பிரகாஷ பார்க்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. ஏன் அப்படின்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னா, உண்மையாகவே நேற்று நைட்டு எட்டு நாற்பது எட்டு நாற்பத்தஞ்சுக்கு தான் இன்னைக்கு நான் வரேன்னு சொன்னேன். ஆனா இதான் அந்த பாசம், தளபதி மேல் வைத்துக்கிறதின் பாசத்தின் காரணமாக, அன்பின் காரணமாக இந்த கூட்டம். இத மாதிரிலாம் ஒரு கூட்டத்தை கூட்டணும் அப்படின்னா, மற்றவங்க எல்லாம் கூட்டணும்னா ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாளுக்கு முன்னாடியே சொல்லிக்கணும். பணம் கொடுக்கணும், வண்டி புடிச்சு கொடுக்கணும், எல்லாம் பண்ணாதான் வர முடியும். ஆனா இங்க தலைவர்ன்ற ஒரு பேரு, அந்த முகம்னு ஒண்ணு இருந்தாலே போதும். அதுதான் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி. Madurai Manadu இருபத்தி ஒன்னாம் தேதி தளபதி உங்களை அழைக்கிறார். அந்த மாநாட்டிற்கு நீங்கள் குடும்பம் குடும்பமாக வந்து கலந்து கொள்ள வேண்டும். நேரடியாக வீடு வீடாக நான் உங்களை வந்து அழைத்திருக்க வேண்டும். நேரம் இல்லை. அதனால இந்த மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி மதுரை மாநாட்டிற்கு வீடு வீடாக நாங்கள் நேரடியாக அழைத்தோம் என்று கருத்தில் கொண்டு நீங்கள் எல்லோரும் அண்ணன், தம்பி, மாமா, மச்சான், அப்பா, அம்மா என்று எல்லோரும் குடும்பம் குடும்பமாக மாநாட்டிற்கு நீங்கள் வர வேண்டும் என்று உங்களை நான் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மாநாடு என்றது ஒரு சாதாரண விஷயமே இல்லை. விக்கிரவாண்டி மாநாட்டில் நீங்க பார்த்திருப்பீங்க, எந்த ஒத்த ரூபா ஒரே ஒரு ரூபா கொடுக்காம பதிமூணு பதினாலு லட்சம் சேர்ந்த ஒரே கட்சி தமிழக வெற்றி கழகம். நம்முடைய உயிர், மூச்சு, நாடி அனைத்தும் தலைவர் தளபதி தான். அழைக்கிறார் தளபதி, அழைக்கிறார் என்று சொன்னால் போதும். மற்றவங்களுக்கு மாநாடு நடத்த ஒரு வருடம், ஆறு மாதம், ஐந்து மாதம், மூணு மாதம் தேவை. நமக்கு தலைவர் மூணு நாள் சொன்னாலே போதும், வரும் ஒரு கூட்டம் எது என்று சொன்னால் அது நம்ம தலைவர் தளபதிக்கு மட்டும்தான் என்று நாங்கள் தலை நிமிர்ந்து சொல்லுவோம். அப்பேற்பட்ட தலைவர் அவர்கள் எல்லாவற்றையும் விட்டுட்டு என் மக்களுக்கு நான் சேவை செய்ய வேண்டும் என்று வரக்கூடிய ஒரே தலைவர் நம் தலைவர் தளபதி தான். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கண்டிப்பாக முதலமைச்சராக அமர்வார்கள் என்று இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லாரும் என்ன ஆகும்னா நீங்க வந்த உடனே சொல்லிடுறீங்க அப்படின்னுவாங்க. எங்களுக்கு தாங்க தெரியும், வீடு வீடாக தெரு தெருவாக மக்களுக்கு என்ன தேவைகள் என்று அறிந்து குறைகளை கேட்கிற ஒரு கட்சி தமிழக வெற்றி கழகம். கடந்த முப்பது முப்பத்தி ரெண்டு வருடம் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நலத்திட்ட உதவிகளை வழங்கி கொண்டிருக்கிற எங்களுடைய தமிழக வெற்றி கழகத்தின் தோழர்கள் மட்டும்தான். கொரோனா காலத்திலையும் சரி, தானே புயலாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் முதல்ல போய் சேவை செய்யற ஒரு கட்சி அது தமிழக வெற்றி கழகம். ஒன்றிய செயலாளரும் சரி, நகர நகர செயலாளர்கள், கிளை செயலாளர்களாம் ஒற்றுமையாக இருந்து இந்த மாவட்டத்தில் இருக்கிற நாலு தொகுதியிலையும் தலைவர் தளபதியுடைய கோட்டையாக மாற்றப்படும். கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேனி மாவட்டத்தில் நாலு தொகுதியிலையும் தமிழக வெற்றி கழகத்தின் சட்டமன்ற உறுப்பினர்கள் இருப்பார்கள் என்று எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது. ஏன் என்று சொன்னால் நீங்களே பாருங்க, எட்டே முக்காவுக்கு சொன்னோம், காலையில ஏழு எட்டு மணிக்கெல்லாம் இப்படி ஒரு குடும்பம் கூட்டம் கூடுகிறது என்று சொன்னால் அதுதான் தளபதி குடும்பம். நான் வர்றதுக்கே என்னால முடியலையே, தலைவர் கூடிய சீக்கிரத்துல தேனி மாவட்டத்துக்கு வர போறாரு. எங்க இருக்கும், எப்படி இருக்கும்? அவர் இட்டுன்னு இட்டுன்னு வந்து இட்டுன்னு போறதுதான்.
எங்களுக்கு பயம் எல்லாமே வேற எதுவும் இல்லை. ஆனாலும் அந்த பயம்லாம் எங்களுக்கு இருக்குல்ல. ஏன்னா இங்க இருக்கிற கோடான கோடி தலைவருடைய தோழர்கள் இருக்கிறார்கள். அதனால எந்த பிரச்சனையும் இல்லை. இருந்தாலும் நீங்கள் மாநாட்டுக்கு மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், பத்திரமாக வர வேண்டும்.
Subscribe to One India and never miss an update.
Chennai Silks AADI SALE. Latest collections at unbelievable prices. Up to fifty percent offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Thiruvallur.